தண்டன செய்யும் செய்யும்
சூரிய பகவானா?
யமதர்மன்.
யமதேவனா?
அதே சித்ராபா
வர மாட்டான்டா, போடா போனா போக மாட்டான்டா, வாடா வாடானா வர மாட்டான்டா, போடா போடானா போக மாட்டான்டா. இவன் தான்டா
இந்த மாதிரி ட்ரெஸ் எங்கடா கிடைக்குது இருக்கு?
அனைவருக்கும் சமதர்ம. ஐயா வணக்கம்.
வாடா வாடானா அடே சித்ராபுத்ரா, யார் யார் கண்ணு பார்த்தா?
கண்ணில குத்துறா, வேற சவடல குத்துறா, சித்ரா புத்ரா வேற சவடல குத்துறா.
யார் கண்ணு யார் கண்ணு பார்த்தா?
ஏங்க லேட் ஆகி போச்சா?
அடே சித்ராபுத்ரா, என்ன போயிட்டு எங்க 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 போயிட்டு?
இங்கதான் போயிட்டுறா, எங்க போ? இங்கதான் இருக்கா, எங்க போன?
தம்பி நவுந்து கொஞ்சம் இங்க என்ன தள்ளி
லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப கோபம்.
இரு, இந்தாண்ட வந்து இந்தாண்டா.
நவுந்து கொஞ்சம் நவுந்து நில்லு. அப்படி நவுந்து உக்காருப்பா.
ஓ
அந்த ரெண்ட சராசரம்
அந்த ரெண்டு சராசரம் சாவரம்.
சாவரா சரி சார், யார் சாவறது? யாரா சாவறது?
நான் லேட்டா நான் லேட் ஆயிடுச்சுன்னு ரொம்ப நடிக்கிறேன்.
யார் சாவறது? என்ன என்ன
தயவு பாட்டி கமிட்ரு
என்ன லேட்டு? எங்க போன? டேய்
இல்ல அடுத்த வருஷம் உனக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு. ஆயிரம் கோவம் வருதுப்பா.
டேய், இந்த பூமி ஜனல் வந்த யார் யாதாங்கில விளக்க தெரியும்?
ஓ போத போது விளக்கம் சொல்லுங்க.
அட நீண்ட பூமி வாழணும்.
இந்த மாதிரி விசேஷம் பண்ணாங்க விட்டு முடியல வாங்கிட்டு வாங்கி போடுவோம்.
குரங்கு மூ இதாக வச்சிருக்காரு அவரு, அப்படியே இது மாட்டுறது.
யம தருமனுக்கு
போட்டோ சார் இந்த ரெசிபி தானே இது?
ஆ
குட்டனுக்கு
கூட்டு சொல்லு.
ஏய் விளக்கன் என்னடா அது?
போட்டோ
ஒரு எச்சரிக்கை.
என்னது அது? கொண்டா, அது கொண்டா, அது யாங்கட தான் இருக்கணும். அதே சுத்ரா புத்ரா விளக்கம் தெரிந்ததா?
வணக்கம் ஐயா. புரியுது.
எப்படி?
யமன்
தென் திசைக்கு அதிபதி,
ஆ
அது போட்டு பின்னாடி வந்து
தென் திசைக்கு அதிபதி
அதிபதி
லைட் எடுதா?
சாம்லாபுரி வேந்தன்.
லைட் ஆஃப் ஆயிடுச்சுடா.
ஆ ஆ
என் பெயரோ யமே.
போட்டிருந்தாதான் இருக்கும்.
போடல லைட் பண்ண அந்த மண்ணில் போட்டு
சூரிய பகவானுக்கும்
தென் திசைக்கு அதிபதி நீ இல்ல, நான் தான்.
எப்படி?
இந்த செட்டிலே தென் திசையில யாரா இருக்கா? நான் தான் இருக்கேன்.
சூரிய பகவானுக்கும் சரி இருக்கட்டும்.
நீ வந்து மேற்க.
சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மையாருக்கும் பிறந்த என் பெயரோ
சூரிய பகவானுக்கும் சாயாதேவி அம்மனுக்கும் பிறந்த பேரோ
யம தர்ம.
இல்ல இல்ல சட்டி போட்டிருக்காரு, பார்த்துட்டு தான் தூக்கணும்.
ஒரே ஒன்னாக்கி கோல புண்ணாக்கிடுவோம்.
ஏ இல்லப்பா, சட்டி போட்டிருக்காருப்பா. ஆனா சட்டி ஓட்டையா இருக்குது, அதை பார்க்கல.
ஏய், என் பேர் யம தர்மன்.
யம தருமன்
அற
சட்டி நடுவில் கீழே இருக்கு.
யம தர்மன் அறக்கடவுள்.
யமே தருமன். என் மீதி எங்க போடுது?
அறக்கடவுள்ரா?
என் மீதி எங்க போடுது?
கடவுளிலே அறக்கடவுள்னா பாதிக்கு பாதி சமம்.
அறம் என்றால்
அறம் என்றால் என்ன?
அறம் என்றால் தர்மம்.
தர்மம்.
பொட்டிக்கார பத்த ஒண்ணு என்ன சொன்னான் இப்ப?
அதான்டா.
ஏ அருவகட்ட கம்யூனிட்டி, அறம் என்றால் தர்மம்.
யார் யார்? ஏய்,
தர்மத்தை கை நழுவி விட மாட்டார்.
என்னுடைய தம்பி பேர் என்ன தெரியுமா?
ஆ
சனீஸ்வரன்.
ஏ அப்பா, இந்த ஆட்டோ வச்சு ஓட்டிட்டு இருக்கானே அவனா?
ஆட்டோ வச்சு ஓடுறான். ஏய், நான் உயிர் பிடித்து வத செய்வேன், உயிர் பிடித்து வத செய்வேன்.
ஓ ஒயர் செய்வீங்க.
என் தம்பி ஆகிய சனீஸ்வரன் உயிர் பிடித்து வத செய்ய, பிடிக்காமலே வத செய்வான்.
ஆ ஐயோ ஐயோ, உயிரை பிடிக்காமலே வைத்து உயிரை வைத்து.
என்னது? இது என்னது?
இது வந்து டெக்கரேஷன் சீரியல்
ஏய், அப்படி இருக்க
சீ
டிஜிட்டல்.
நீதி தவறா மன்னன்.
ஆமா.
ஒரு கோடி இல்ல, அஞ்சு
ஆ
இவருக்கு இதுதான் கரெக்டாக இருக்கா?
கோடி இல்ல, இது கொடுத்து அந்த உயிர் விடணும்.
ஆ ஆ
நான் விடுறாளா? நானு
ஓஹோ, இந்த ஊர்ல ஒரு முக்கியமான தேரு திருவிழான்னா இவர் இல்லாத நடக்காது. இந்த ஊர்ல முக்கியமான ஆளு இவர் இருந்தா இந்த ஊருக்கு நல்லது நடக்கும்.
நம்மகிட்ட பேச மாட்டாங்க. கரண்ட் பேச போட்டுக்கோ.
ம்
ஐயா இவருக்கு இப்ப காலம் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு இவர் உயிர் இருந்தா இந்த ஊருக்கு செய்ய வேண்டிய நல்லது பூரா செஞ்சிருவாரு.
ம்
ஒரு பத்து லட்சம் பணம் தரேன், இவரை விட்டுடு அப்படின்னா விட மாட்டியா?
எப்படி விடுத?
விட மாட்டியா?
அவன் விதி முடிந்தால் கண்டிப்பாக பாச கயிறு எடுத்து வீசி அவனுடைய உயிரை பிடிப்பேன்.
ஆ ஆ சாமி, நான் தூங்குற நேரம் பார்த்து என் பொண்டாட்டிக்கு அடிக்கடி இந்த பையன் போன் பேசுறான்.
யாரு?
இந்த மாதிரி இவனுக்கு இன்னும் நேரம் காலம் முடியல. ஆனா ஒரு ரெண்டு லட்சம் பணம் தரேன், இவனை கொண்டு போய் சீக்கிரம் உன் யமலோகத்துல சேர்த்துருன்னா.
அப்படி கிடையாது. அவனுடைய விதி முடிந்தால் தான் பிடிப்பேன், விதி முடியாமல் பிடிக்க மாட்டேன்.
ஆஹா, அவன் சொட்ட மண்டையில எப்பதான் விதி முடியும் என்று தெரியலையே.
அது பிரம்மதேவன் போட்டு பிரம்மதேவன் போட்ட முடி அப்படி.
வாங்க எனக்கு போன் போடுறான்.
ஆட சுன்னி மாமனார் தான் போறான்.
ஏய், நீதி தவறாம நான் எப்படி தெரியுமா?
ஆ,
ஒரு ரோமத்துல பருவதகிரி மலை தொங்குகிறது.
மயிர்ல மலை தொங்குது.
மயிர் நான் மறைச்சு சொல்றேன், நீ தெளிவா சொல்ற.
அட,
ஒரே ரோமம் முடி.
ஒரு ரோம முடி மயிர்.
ஆமா,
ஆ,
ரோமம் என்றால் முடி.
ஒரு மயிரிழை
ஒரு முடியில
ஒரே ரோமத்துல பருவதகிரி மலை தொங்கவும்.
மலை தொங்குது.
ஆமா, அதுக்கு கீழே எனக்கு சிம்மாதனம், அதுக்கு கீழே அக்கினி ஆறு ஓடுகிறது.
ஆ, அக்கினி அக்கினி ஆறு ஓடுது.
அப்படி நான் நீதி தவறிவிட்டால் அந்த ஒரு ரோமத்துல தொங்கக்கூடிய பருவதகிரி மலை, டேய், அந்த ஒரு ரோமம் அருந்து அந்த மலை என் மீது விழுந்து நான் அக்கினி ஆறில விழுந்து விடுவேன்.
தவறி விட்டால் மலை. ஓ ஆ, அப்ப நீ செத்தா அடுத்தது யம தர்மம் நான் தான்.
என்னது என்னது
நீ செத்துட்டா அடுத்த யம தர்மம் நான் தான்.
அது எப்படி?
ஏங்க
யமதர்மனே சாவு சொல்லுவேன். கம்ப்ளீட் கம்ப்ளீட்.
ஏங்க
தேவர்களை இட்ட கட்டளை பிரகாரம்
ஆ, ஆமா ஆமா,
நீதி தவறாமல் படிக்கு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறேன்.
அரசாட்சி செய்பவர் அப்படி இருக்கு.
அப்படி இருக்க வாவிடி
ஓ
அந்த
யம தர்மனுக்கு.
இவனே ஆடுறா தூக்கி, இவனே ஆடுறா தூக்கார. ஏய் ஏய்,
இங்க வந்து பார்க்காம.
அவனே ஆடுறா தூக்கார. ஏய், அப்படி இருக்க என் மனைவி பேர் என்ன தெரியுமா?
ஓய், ஆ,
சாமுலாவதி.
சாம்பலாவதி.
மனு அரசனுடைய மகளை திருமணம் செய்து அவனுடைய தங்க இருக்குது.
ஆ ஆ, யாரு யாரு
அது யாரு தெரியுமா? சுவாலை. சுவாலை
யாரு? உங்க பொண்டாட்டி தங்கி உங்களுக்கு மச்சினிச்சி.
தங்கச்சி.
அதுக்குண்டா?
இந்த சாமலாவதி இருக்குது,
ஆ,
மூஞ்சாது
யா ஆ, பிடிக்காதா?
முகமாது, அது பிடிக்கல.
பிடிக்கலை.
ஒரு நாள் தினத்திலே என் மச்ச நித்திய நானே பார்க்கவும் அது என்ன பார்க்கவும் எங்க இருவருக்கு I love you.
ஓ ஆ ஆ, what you mean? என்ன சொல்ற?
ஆமாடா, சுவாலைக்கு எனக்கு I love you நடந்தது ஏற்பட்டதுடா.
ஆ, வரா கபிலே.
நானே சும்மா இருந்தாலும் சுவாலை கம்முனே இருக்காது.
ஆமா, நீ என்ன
நானும் என் மச்சின்ச்சும் டிங்கி டிங்கி டம்மு டம்மு.
என்ன
ஐயோ டப்பு டப்புனுக்குது.
அப்படின்னு என்ன?
மச்சினிச்சு வந்த நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
அப்படி இருக்க
விட்டுட்டு மெட்ராஸுக்கு போட்டான்.
யார ஒண்ணு விட்ட?
ஏசாங்கல
அதனால நீ பாத்துக்கிட்டு இருக்க.
அது என்னமோ தெரியல.
ஏய்,
கம்முனுறா, டேய் கம்முனுறா.
ஆமா, அதான் அடிச்சு போய்.
என்னுடைய வாகனம் என்ன வாகனம் தெரியுமா?
சொல்லு சொல்லு, இப்ப நான் தான் வந்திருக்கேன்.
கரிமால போல எம்மன் எருமை கேட்டால்
அட வா, ஏய். ஐயோ
என்ன சுத்தமா படுத்திச்சு வாகனம்? என்ன சுத்தமா படுத்திச்சு? எருமை கேட்டா என்ன என்னுடைய
பிச்சை.
இல்லை, அது கைட்டுறது தானே.
வாகனமே என்னது?
இது கம்முன்னு பா பாட்டை மட்டும் பாடிட்டு ஆக்ஷன் காட்டுறான்.
என்ன என்ன என்னாச்சு?
இல்ல இது மாட்டுக்கு தீனி சரியா போடல.
என்னாச்சு? கரிமால போல எம்மன் எருமை கேட்டால் அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி படுத்துக்கிட்ட எப்படி போறது?
நீ சரியா தவிடு வைக்கல.
இப்ப ஏண்டா டேய் டேய் சித்திர கொடுத்தா இப்போ ஒருத்தர் உயிரை பிடிக்கணும், பாசக்கறி எடுத்துட்டு போகணும். ஏண்டா டேய் உயிரை பிடிக்க போகணும், எருமை கேட்டாலும் தானே நான் போகணும்.
ஓ ஆ போகணும்.
இந்த மாதிரி படுத்துக்கிட்டு எப்படி போய் பிடிக்கிறது?
இல்லை இதை விட்டு கைது மேலே வந்து பார்ப்போமா? கைது மேலே
கைது மேல போ உக்கார சொல்ற. என்னுடைய வாகனம் இதுதானே.
இது ஏன் இது வைக்க எங்கே தீனி போடலையா?
நீ கு நீ குதிரைக்கு ஒயின் ஊத்துற மாதிரி ஏதாவது ஊத்துனாலும் பரவாயில்ல.
ஆமா,
கரிமால போல எம்மன் எருமை கேட்டால். ஐயோ அப்பா, ஐயோ இந்த வாகனம் சரியில்லப்பா. இது
இது என்ன உதைக்குதுங்க,
இது எம்மனுடைய உயிரை எடுத்துட மாட்டேங்குது இந்த வாகனம். ஐயோ ஆமா, அது அது மட்டும் தூக்கி தூக்கி அடிக்கிறான்.
விழுகுழுகு வலிக்குது.
கரிமால போல எம்மன் எருமை கேட்டால்.
அது அந்த வர
யார் உயிர் பிடிக்க வேண்டுமென்றாலும் என்னுடைய வாகனத்தின் மீது ஏறி பாச கயிறு எடுத்து வீசி அவருடைய உயிரை பிடித்துக் கொண்டு சாம்பலாபுரிக்கு ஏற்றி விடுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா, குளு குளு கூழ் சாப்பிடலாமா?
அதனாலே என்னுடைய சுவாலைக்கும் வருங்காலம் மணிவிட எனக்கு என்ன டேய், எனக்கு வருங்கால மனைவி சுவாலை.
ஓ ஆ ஓ யாரு? சுவாலை உன் மச்சினிச்சு.
ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா அவளுக்கு மட்டும்?
ஒரு ஐம்பது ரூபா ஆகுமா?
ஐம்பது ரூபாயா? ஏய், ஆப்பிள் பழம் ஒரு கிலோ, கொய்யா பழம் ஒரு கிலோ, ஆமாடா, திராட்சை பழம் ஒரு கிலோ, ஒரு கிலோவா?
யாருக்கு? ஒரு கிலோ. ஆ ஒரு கிலோ ஒரு கிலோ அது வந்து தேவை பாசி அப்படித்தான் இருக்கும்.
ஒரு கிலோ. ஆ, பாதாம் பருப்பு ஒரு ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஒரு கிலோ
என்னடா என்ன ஒரு கிலோ ஒரு கிலோ என்னடா என்னடா
அது தேவை பாசங்க, தேவை பாசம்.
இந்த மாதிரி சாப்பிட்டு ஊத்துக்குழி வெண்ண மாதிரி கொழுக்கு மொழுக்கு மொழுக்கு கொழுக்குன்னு
ஆ ஒரு கிலோ. ஆ ஒழுக்கு ஒழுக்கு என்ன ஒழுக்கு ஒழுக்கு ஏங்க கொழு கொழு ஒழுக்கு கொழுக்கு இருந்தீங்க.
கொழு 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 கொழுன்னு இருக்கா. நானே கம்முன்னு இருந்தாலும் பெட்ல படுத்தாலும் அவளே ஏறி வந்து மேல படுத்துக்குவா, மாமா வந்து படுத்துக்குவா.
நீ சுதி கட்ட ஓட்ட போட்டு விட்டுறாத.
அவள ஒரு ஆசை என் மேல.
அதுக்கு என்ன?
அப்ப நான் கம்முன்னு இருக்க முடியுமா?
ஆ
ஆ, அதனால தாலி மட்டும்தான் கட்டல, மீதி எல்லாம்.
ஆ அட பாவி, நீ நீயும் பிள்ளை பையலத்தான் இருப்பியாட்டுக்குது.
என்னடா என்னுடைய வருங்கால மனைவிடா அப்படி இருக்கா?
ஆ சரி சரி.
அது யாரோ ஒரு பையன் ஓடி வரான் பாரு.
ஆ
ஐயா வாரி
சப்போஸ் ஐயா மகாராஜா வாங்க.
என்னது
இந்த நெருப்பு ஒண்ணு வந்திருக்குது.
என்னது இந்த இதுல வந்திருக்குதா?
ஆமாங்க, தெரியுதா தெரியலையா?
என்ன பாரு. இல்ல இதுல ஒண்ணு தெரியலையே.
யாரு அவங்க அம்மா பத்தினியோ அந்த அவங்க பையனுக்கு தான் தெரியும்.
ஏன் கணக்கெல்லாம் தெரியுதுப்பா.
உங்க அம்மா பத்தினியே தேவையா?
எங்க அம்மா சாயா தேவியா? ஏன்டா கம்யூனிட்டி கம்யூனிட்டி.
சாயா தேவியா வாய பையன் வைக்கிறா.
டேய், ஒழுங்கா பார்த்து சொல்லுங்க.
அப்ப புரியல, இப்ப புரியுது.
சித்ரா குப்தா பார்த்து சொல்லு, பார்த்து சொல்லு.
கண்ணேறு குப்பம் பாண்டிய வந்தாவே சாஞ்சிக்குமா? இது சாயாத தேவியா.
சாயா தேவியா, சாயா தேவியா, கம்யூனிட்டி கம்யூனிட்டி. எங்க அப்பா யாரு? சூரிய பகவான்.
ஏங்க இந்த பாருங்க, தேவ உலகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன் எழுதக்கூடிய நிருபம் என்னவென்றால், ஆ யமதர்மனுக்கு முக்கிய அறிவிப்பு.
ம், ஆஹா, என்ன என்ன?
பகவான் நாராயணன் தலைமையில் தேவ உலகத்திலே தேவ விருந்து நடக்கிறது.
ஓஹோ, பகவானுடைய நாராயணனுடைய தலைமையிலே இந்த தேவ விருந்து நடக்கிறது.
அனைத்து தேவர்களும் சதியும் பதியுமாக வர வேண்டும்.
ஆஹா ஆஹா
ஆமாம், பொண்டாட்டி ஜோடி ஜோடியா.
ஏங்க சதியும் பதியும்னா ஆம்படையும் கணவன் மனைவி, நீங்களும் உங்க மனைவியும் வரணும்.
ஆமா, கணவன் மனைவி. நாயாய் சாம்பிராவதி வேணாம்.
சதியும் பதியும்.
எங்க பாடுறா? அது வேணாம். என்னுடைய வருங்கால மனைவி சுவால இருக்குது பார், அது கூட தான் போகணும்னு ஒரு ஆசை.
ஆ ஆ
எங்க இன்னும் இட்டுக்கிட்டு போகல, இன்னைக்காவது இட்டுக்கிட்டு போலாம்னு ஒரு ஆசை.
ஆ ஆ ஆ சுவாலை ஓகே.
சீக்கிரமாக சென்று சுவாலையை சுவாலையை நான் அழைத்தேன் என்று சீக்கிரமா போய் கூட்டா போ.
ஆ சுவாலா தேவி.